நிறைய நாள் தேடி தேடி ஒரு வழியா நம்ம கார்டனுக்கு இந்த ஆலமரத்தை கொண்டு வந்தோம். எவ்வளவு பேர் ஆலமரம் கேட்டு கேட்டு வந்தாங்க, நமக்கு கிடைக்காம இப்பதான் கிடைச்சிச்சு. அப்படி என்னதான் இருக்கோ இந்த ஆலமரத்துல தெரியல.
என்னது அப்படி என்ன இருக்குன்னு கேட்டுட்ட? உனக்கு அதிகமா மழை வரணுமா வேண்டாமா?
ஆமா, மழை நிறைய வரணும்ல, அப்பதானே விவசாயமும் பெருகும், நமக்கும் கஸ்டமர் தேடி வருவாங்க.
அப்பனா நம்ம ஆலமரத்தை நிறைய கொடுத்துதான் ஆகணும் எல்லாருக்கும்.
அது எப்படி சொல்றீங்க?
அதாவது இந்தியாவில் அதிகமாக மழை பெய்கிற மாநிலம் எது? வங்காளம், அஸ்ஸாம். அந்த மாநிலத்தில எல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா இந்த ஆலமரம் அடர்ந்த காடுகளா இருக்கும் தெரியுமா?
அப்ப தமிழ்நாட்டுல இந்த மரம் குறைஞ்சதுனாலதான் நமக்கு மழையும் குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, இதுல என்ன சந்தேகம்? அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்கு ஒரு ஆலமரம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தெருவுக்கு ஒரு ஆலமரம் ஆச்சு, தெருவுக்கு ஒரு ஆலமரம் இருந்தது, ஊருக்கு ஒரு ஆலமரம் ஆச்சு. இப்ப பார்த்தோம்னா 7 ஊருக்கு சேர்த்து ஒரு மரம், 8 ஊருக்கு சேர்த்து ஒரு மரம்னு இல்லை இருக்கு. அப்ப மழை குறைய தானே செய்யும்.
அப்ப மழை வர்றதுக்காக மட்டும்தான் இந்த மரத்தை வைக்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லை. இந்த மரத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? நம்ம விவசாயத்துல மகசூல் அதிகமா வரணும் அப்படின்னா இந்த ஆலமரத்தோட விழுது இருக்குல்ல, அதோட நுனியில அசட்டோஃபேக்டர் அப்படின்ற ஒரு நுண்ணுயிரி இருக்குமா. அதனால அந்த விழுதை எடுத்து நம்ம அரைச்சு பஞ்சகவிய கரைசல் கூட கலந்து உரமா கொடுத்தோம்னா மகசூல் அவ்வளவு பெருகும் தெரியுமா?
ஓ, பரவாயில்லையே. சரி, அப்புறம் இந்த பழைய படத்துல எல்லாம் ஆலமரத்துக்கு அடியில ஒரு செம்போட ஒரு நாட்டாம பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, அது படத்துல மட்டும்தானா இல்ல நிஜத்துலயும் அப்படி இருந்துச்சா? அதுக்கான காரணம் தான் என்ன?
அதாவது தமிழர்கள் எதையுமே காரண காரியம் இல்லாம செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல அங்க உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுறப்ப யாருமே உணர்ச்சி வசப்பட மாட்டாங்களாம். உணர்ச்சி வசப்படாம எந்த ஒரு பிரச்சனையையும் தீர பொறுமையா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுப்பாங்களாம். அதனாலதான் அந்த காலத்துல அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்காந்து பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல எல்லாமே குடுக்கல் வாங்கல் பிரச்சனை எல்லாமே இந்த ஆலமரத்துக்கு அடியில தான் பேசுவாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த ஆலமரத்துக்கு அடியில வச்சு பேசுனோம்னா அதுல கொடுக்குற வாக்கு எல்லாமே கண்டிப்பா நிறைவேறுமா. அது ஒரு காரணம் தெரியுமா?
ஓ, அப்படியா? அப்புறம் இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்லலாம் ஆலமரத்துல நிறைய மருத்துவ குணங்கள்லாம் பாக்குறோம்ல, அதை பத்தி எதுவும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சொல்றேன். அதாவது ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது என்னன்னா ஆலங்குச்சியில நம்ம பல்லு விளக்குனோம்னா நம்ம பல்லு உறுதியாகும். அதே மாதிரி தான் அதுல இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே நம்ம உடம்ப உறுதிப்படுத்துமா. அதனால இந்த ஆலமரத்தோட மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு ஃபுல்லுமே அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம் தெரியுமா?
ஓ, அப்ப இது மனுஷங்களுக்கு நல்லா பயன்படும்னு சொல்றீங்க.
ஆமா, மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமே தான். ஏன்னா இது நல்ல பெரிய மரமா இருக்கிறதுனால எல்லா உயிரினங்களுமே இங்க வந்து தங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம எல்லா பறவைகளுமே இங்க வந்து தங்குது தெரியுமா? ஏன்னா இதுல வந்து இந்த விழுது தாங்கி வளர்ற மரம் இருக்கு பார்த்தியா, அந்த மரம் வந்து எப்படிப்பட்ட புயல் வந்தாலுமே சாயாதான். அதனாலதான் எல்லா பறவைகளும் இங்க வந்து தங்குது. அதனால இதை வந்து ஒரு பறவைகளோட கூட்டு குடும்பம்னு கூட சொல்லலாம்ப்பா.
என்னது கூட்டு குடும்பமா?
ஆமா, மனுஷங்கள்லாம் கூடி வாழ்ந்தா மட்டும்தான் கூட்டு குடும்பமா? எல்லா பறவைகளும் கூடி வாழ்ந்தாலும் அதுவும் கூட்டு குடும்பம் தானே. அதாவது என்னன்னா காக்கா, கிளி, குருவி, மைனா இப்படின்னு பல பறவைகள் வந்து ஒன்னா ஒரே நேரத்துல வந்து இங்க வந்து கூடி வாழுது. அப்படின்னா இது வந்து பறவைகளோட கூட்டு குடும்பம் தானே.
அது எப்படி எல்லா பறவையும் அங்க வருது?
அதாவது அங்க நிறைய இடம் இருக்கு, மரம் பெரிய மரமா இருக்கிறதுனால எல்லா பறவைகளும் வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மரத்துல வந்து பழங்கள் இருக்கு பார்த்தியா, அந்த பழங்கள் எல்லா பறவைகளுக்குமே பிடிக்கும். அதனால அதை சாப்பிடுறதுக்காக கூட அங்க வந்து உட்காருது தெரியுமா? இது மட்டும் இல்ல, அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை அதை சாப்பிட்டுட்டு தூரத்துல போய் எங்கேயெல்லாம் எச்சம் இடுதோ அங்கெல்லாம் புது மரங்கள், அதாவது புது கன்றுகள் உருவாகுது தெரியுமா?
ஓ அப்படியா? அப்ப அந்த பறவை போடுற எச்சத்துல இருந்து தான் இந்த கண்டே உருவாகுதா? பரவாயில்லையே. அப்புறம் அந்த காலத்துல எல்லாம் விவசாய நிலங்களுக்கு நடுவுல எல்லாம் ஆலமரத்தை வச்சிருக்காங்களே, அதை ஏன் வச்சிருக்காங்க?
அதாவது என்ன அப்படின்னா, காலையில இருந்து கூட்டம் கூட்டமா எல்லாரும் விவசாய நிலத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மதியான நேரத்துல கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அது மட்டும் இல்லாம இந்த ஆலமரத்துக்கு அடியில வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்கன்னா அவங்க வந்து நல்ல புத்துணர்ச்சியா மற்ற வேலைகளை திரும்ப பார்ப்பாங்களாம். அதுக்காக தான் அந்த மாதிரி வச்சிருந்திருக்காங்க.
ஓ, இதுல இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இதை தேசிய மரமா அறிவிச்சிருக்காங்களோ?
ஆமா, இந்த மரத்தோட உயிர் காக்கும் தன்மையும் இதோட புனித தன்மையையும் பார்த்து தான் நம்மளோட தேசிய மரமா இதை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே வந்து இருக்க பெரிய ஆலமரம் வந்து நம்ம இந்தியால தான் இருக்கு தெரியுமா?
என்னது இந்தியாவிலையா? எங்க இருக்கு?
ஆமா, இந்தியால கல்கத்தால இருக்க தாவரவியல் பூங்கா இருக்குல்ல, அங்கதான் இருக்கு.
இப்பதான் புரியுது இந்த ஆலமரத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்மளும் இந்த மரத்தை பத்தி எல்லாத்துக்கும் சொல்லி இதை நம்ம வளர்க்க சொல்லணும்.
ஆமா, கொடுத்துருவோம் எல்லாருக்குமே.